என்னை முழுவதும் அறிந்தவர்கள் தான் என்னுடைய கழகத்திலே நிரம்ப இருக்கிறார்கள். அதிலே முற்றும் அறிந்தவர்கள் என்று நான் குறிப்பிட்டு சொல்லத்தக்கவர்களில் கருணாநிதிக்கு மிகச் சிறந்த இடம் உண்டு. நான் கவலையோடு இருக்கிறேன் என்றால் அதை முதன் முதல் கண்டுபிடிக்கக்கூடியது கருணாநிதிதான். நான் கோபமாக இருக்கிறேன் என்றால் அதை முதன் முதல் கண்டுபிடிக்கக்கூடியது கருணாநிதிதான். நான் கோபமாக இருப்பது தெரியாமல் என்னிடத்திலே எதையாவது பேசி நான் கோபமாக நாலு வார்த்தைகள் சொன்ன பிறகு அண்ணா கோபமாக இருக்கிறார் என்று சொல்லுபவர் நம்முடைய நாவலர். இப்ப நான் போறேன் ஐயா, நான் ரொம்ப சாதாரணமான விஷயம்தான் கேட்டேன். ஏனென்றால் இந்த திருச்சிராப்பள்ளிக்கு வருகிறீர்களா என்று கேட்டேன். அதெல்லாம் இப்பொழுது கேட்காதே என்று கோபித்துக் கொண்டு சொன்னார். நான் தெரியாததாக ஒரு கோபமாக இருக்கிற வேலைக்கு போனேன் என்று நாவலர் சொல்லுவார். கருணாநிதி கழகத்தோழர் மட்டுமல்ல, நண்பர்கள் சொன்னபடி கலை உலகத்தில் உள்ளவர் ஆகையினாலே வருகிற பொழுதே வாடை அடிக்கும். கொஞ்சம் கோபமாக இருப்பார் போல இருக்கிறது என்றால் முதலிலே எதனாலே நான் கோபமாக இருக்கிறேன் அல்லது யாரிடத்திலே கோபமாக இருக்கிறேன் என்ற ரெண்டையும் கண்டறிந்து அதற்கு தகுந்தபடி பேச்சை எழுப்பி என்னுடைய கோபத்தையும் கொஞ்சம் குறைத்து விட்டு நான் எதிரே கோபித்துக் கொள்கிறேனோ அதிலேயே தனக்கு கோபம் இருப்பதாக என்னை நம்பும்படி என்னை நம்பும்படி சொல்லிவிட்டு போவார். என்னை நம்பும்படிதான் சொல்லிவிட்டு போவார் என்று சொன்னேனே தவிர நான் என்னை நம்பிவிட்டேன் என்று நான் சொன்னேன். ஏனென்றால் கருணாநிதிக்கு முன்னாலே கலையில எனக்கு தொடர்பு உடையது என்று காரணத்தினாலே எனக்கு அந்த வாடைகள் எல்லாம் கொஞ்சம் தெரியும். ஆனாலும் கலைக்கு இருக்கின்ற ஒரு விசேடமே அது, சிறப்பே அது. ஒருவர் கவலைப்பட்டு நடிக்கிறார் என்றால் மற்றவர்களும் அது அப்படியே உண்மையான கவலை என்று உணர்ந்து அல்லது அந்த கணம் அறிந்து அவர்களை கவலைப்பட வைப்பதுதான் கலைஞருடைய திறன். அதை போல் என்னுடைய கோபதாபங்களை, என்னுடைய கவலைகளை உடனுக்குடன் நொடிப்பொழுதில் அறிந்து அவைகளை மாற்ற வேண்டும் என்ற அக்கறையோடு நல்ல முறையிலே துணை நிற்பதில் கருணாநிதிக்கு ஈடு கருணாநிதிதான் என்று சொல்வதில் நான் சுற்றி பார்த்து கருணாநிதிக்கு இல்லை என்பதாலே அதை தைரியமாக சொல்லுகிறேன். இதை நான் சொன்னேன் என்பதை கூட நீங்கள் கருணாநிதிக்கு சொல்ல வேண்டும். நம்முடைய பத்திரிகைக்காரர்கள் கூட இதற்கு பெரிய தலைப்பு போட்டு இதை கருணாநிதிக்கு ஈடு கருணாநிதிதான் என்பது பத்திரிகை தலைப்புக்கு நன்றாகத்தான் இருக்கும். ஆனால் அதை பத்திரிகையை வெளியிடுவதன் மூலம் சரி, நாம் அண்ணாவருடைய மனதை திருப்திப்படுத்த வேண்டிய அளவுக்கு திருப்திப்படுத்தி விட்டோம் என்ற எண்ணம் கருணாநிதிக்கு வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அவர் மூலமாக நானும் நாடும் இன்னும் நிரம்ப எதிர்பார்க்கிறோம். இப்பொழுது செய்திருக்கின்ற காரியங்களைப் போல் பல மடங்கு அதிகமான காரியங்கள் அவருடைய திறமையின் மூலம் நாட்டுக்கு கிடைக்க வேண்டியிருக்கின்றது. ஆகையினால் அவரை பற்றி எடுத்துச் செல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிற எண்ணங்களில் நானே அந்த எண்ணங்களை பல எண்ணங்களை பின்னுக்கு தள்ளி சிலவற்றை மட்டும் இந்த வேலைக்கு இது போதும் என்று எடுத்துக் கொடுக்கின்ற அளவுக்கு தான் சொல்லுகிறேன். அது ஒரு உண்மையான அண்ணன் தன்னுடைய தம்பி இடத்தில் அப்படித்தான் நடந்து கொள்ள வேண்டும்.